எனக்கு அக்ரி ப்ராடக்ட்ல தான் தென்னை மரத்துக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொடுத்தோம். தென்னை மரம் வந்து வாழ்வாதாரமே இழந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வேர் மருந்து கட்டிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப முடியாமல் ரொம்ப மட்டை சரிஞ்சு காப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப முடியாத ஸ்டேஜ் இருந்தது. அந்த மாதிரி டைமில் தான் என்னோட மூர்த்தி சாரும் ரமேஷ் சார் அவர் வந்து எஸ்பிசி ரமேஷ் சார் அவர் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. அவர் பண்ணது அந்த மாசத்துல மட்டுமே இந்த த்ரீ மந்த்துக்குள்ள கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா வரைக்கும் வியாபாரம் முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதோட நேம்
மிகப்பெரிய லெவலில் டர்ன் பண்ணியிருக்கு.
நேம் வீடியோக்கு பிராண்டு வேறு.
இன்னைக்கு ஒரு மரத்துக்கு சாதாரணமாக நாலு காய் பக்கம் பிடிச்சிட்டு இருந்த இடத்துல சராசரியா ஒரு மரத்துக்கு இரநூறு காய்க்கு மேல பிடிக்க வச்சிருக்கிறதுனா அது நம்ம இந்தியன் அக்ரோ கம்பெனினால தாங்கிறதுக்கு நான் பெருமைப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓப்பன் வீடியோ
ஏன்னா மிகப்பெரிய லெவலில் என்னோட வாழ்வாதார தொழிலே கேட்டிங்கன்னா தென்னை மரம் சம்மந்தப்பட்டது தான்.
ஃபஸ்ட்டு உள்ளது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து பத்து ஆளை வச்சு தேங்காய் உரிக்க போயிட்டு அந்தோட கான்செப்ட்ல தான் நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளது.
என்னோட தொழிலை ரொம்ப நலிவடைஞ்சு போயிட்டு இருக்கு, இதை காப்பாற்ற ஒரு லைஃப் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அது இந்தியன் அக்ரோ கம்பெனி தான் எனக்கு மிகப்பெரிய லெவலில் கொடுத்துட்டு இருக்கு. இது நான் மட்டுமா சம்பாதிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கிடையாது. ஏன்னா எனக்கு இந்த மற்ற எந்த கெமிக்கல் கம்பெனியில வாங்கினாலும் சப்சிடிங்கிற ஒரு டென் பர்சன்ட் வந்து எந்த கம்பெனிக்காருமே கொடுக்கறது இல்லை. பத்து லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருந்தீங்கனாலும் இன்னைக்கு வரைக்கும் டென் பர்சன்ட் யாராவது ஒரு பர்சன்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா கெமிக்கல் கம்பெனியில கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஆனா நம்ம கம்பெனியில ஒன்றரை லட்ச ரூபா பத்தி வாங்கினது மூலியமா அவருக்கே பதினஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் சப்சிடியா நாங்க பண்ணி கொடுத்துருக்கோங்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். இது மூலியமா இதோட நிக்குமா கிடையாது. பொள்ளாச்சிங்கிற வரைக்கும் மட்டும் இல்லை, எல்லா பக்கமுமே இயற்கைக்கு மிகப்பெரிய மாற்றா கொடுத்துட்டு இருக்குதுன்னா இந்தியன் அக்ரோ கம்பெனி தான். இனி வாழ்நாள்ல கண்டிப்பா சொல்றேன், மெடிக்கல் மக்களை காப்பாற்றும். ஆனா நம்ம மக்களை காப்பாத்துறதுக்கு மிக மிக தேவையானது இயற்கை மட்டும்தான். அந்த இயற்கையே காப்பாத்துறதுக்கு நம்ம இந்தியன் அக்ரோ கம்பெனி இருக்குங்கிறத இது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமா தயவு செஞ்சு எல்லாரும் எடுத்து பண்ணுங்க. மிக நன்றி. Thank you sir.